ஓம் சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் அக்னி கிரகமான சூரிய பகவான் மற்றொரு கோளான செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள விருச்சகராசியை கடக்கும் சுமார் ஒரு மாத காலத்தையே நாம் கார்த்திகை மாதம் என்றும் விருட்சிக மாதம் என்றும் அழைக்கின்றோம் துலாம் ராசியில் தனது வீரியத்தை தானே குறைத்து கொண்ட சூரிய பகவான் மீண்டும் தனது பூரண வீரியத்தைப் பெற்று வலம் வரும் மாதமே கார்த்திகை மாதம் எனவும் விச்சிக மாதம் எனவும் கூறுகின்றோம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் துவாதசி திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் சித்த யோகத்தில் இந்த மகத்தான கார்த்திகை மாதம் பிறக்கின்றது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகத்தில் குருவின் வக்கரம் நடக்கின்றது கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருட்சகராசியில் சுக்கிர பகவானும் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனுசு ராசியில் செவ்வாய் பகவானும் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவானும் பகவானும்னர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் பிறக்கப்போகும் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெரும்பானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் விருச்சிக ராசி அன்பர்களே இம்மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்கிறார் குரு பார்க்க கோடி நன்மை அதற்கேற்ப தொட்டது எல்லாம் துளங்கும் தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் வெற்றி கனியை எட்டி பிடிப்பீர்கள் முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வந்து வாழ்த்துவர் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்க உறுதுணையாக இருக்கும் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவரது முழுமையான பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகமாகும் தொட்ட காரியங்கள் வெற்றி பெறவும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படவும் வெற்றி செய்திகள் வீடு தேடி வரவும் குருவின் பார்வை வழிவகுக்கும் அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனம் மற்றும் பஞ்சமாதிபதி ஆவார் அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார் வக்கரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு என்பதால் கவலைப்பட தேவையில்லை ஒரு சில நல்ல காரியங்கள் தடைபட்டாலும் கடைசி நேரத்தில் கை கூடிவிடும் மாதத்தின் தொடக்க நாளிலேயே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார் ராகு பகவானும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறார் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வளம் பெறும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சீராகும் வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கேட்ட சலுகைகளை உயர் அதிகாரிகள் வழங்குவர் தாய் வழி ஆதரவு திருப்தி தரும் அதே சமயம் தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் சுப செய்திகள் வந்து சேரும் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிர பகவான் வருகிறார் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் அவர் உங்கள் ராசிலேயே சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுக்கிர மங்கள யோகம் செயல்படும் இதன் விளைவாக ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் உடன்பிறப்புகளின் வழியே வரும் சுபகாரியங்களை சிறப்பாக முடித்துக் கொடுப்பீர்கள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் அரசு அனுகூலம் உண்டு இம்மாதம் இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார் உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடம் எனப்படும் தனஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரம் தனவரவு தாராளமாக வந்து சேரும் தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற எடுத்த முயற்சிகள் கைகூடும் போட்டி கடை வைத்தோர் விலகுவர் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கார்த்திகை இருபதாம் தேதி விற்சக ராசிக்கு புதன் பகவான் வருகிறார் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி புதன் பகவான் அவர் ராசிக்கு வரும் இந்த நேரம் பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பும் மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பர் புதிய சந்தர்ப்பங்கள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலத்தில் நல்ல பெயர் கிடைக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் கல்யாண கனவுகள் நனவாகும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் ஓர் ஏழைக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகார பலனை அளிக்கும் மாலை நேரத்தில் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது எல் எண்ணெய் அல்லது பசுனை சேர்த்து வருவதும் நல்ல பலனை அளிக்கும் இம்மாதம் பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் பதினேழு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது டிசம்பர் எட்டு ஒன்பது பத்து பதினான்கு மற்றும் பதினைந்து மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீளம் சிறப்பு பரிகாரம் கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையா தடையின்றி வீட்டில் பணம் புழங்க கை கொடுக்கும் வெள்ளம் பரிகாரம் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் தொல்லைகள் விரட்டி விரட்டி வருகிறதா கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எளிய பரிகாரங்களை செய்து அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரலாம் பெரும்பாலும் கடனில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும் சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள் இது போன்ற தொந்தரவில் சிக்கியுள்ளோர் பச்சரிசி பரிகாரங்களை செய்யலாம் இந்த பச்சரிசி பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது புரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள் சதுர்த்தி நாட்கள் இப்படி ஏதாவது ஒரு நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் நல்லது இதற்கு ஒரு ரூபாய் நாணயம் மொத்தம் பதினொன்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் புனுகு என்ற பொருள் ஜாதிக்காய் ஏலக்காய் போன்றவற்றையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் இப்போது பதினோரு நாணயங்களின் மீதும் இந்த புனுகை சிறிது தடவி விட வேண்டும் மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணை ஒன்றை எடுத்துக்கொண்டு புனுகு தடவிய நாணயம் ஏலக்காய் ஜாதிக்காய் போன்றவற்றையும் அதில் போட்டு அனைத்தையும் முடிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தின் உள்ளே வைத்துவிட வேண்டும் இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடிவிட வேண்டும் குடும்பத்தில் அதிக சம்பளம் பெறும் நபர்கள் தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டால் போதும் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இதனை தொடாமல் இருக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து பாத்திரத்தில் உள்ள ஏலக்காய் ஜாதிக்காய் ஆகியவற்றை தண்ணீரில் விட்டுவிட வேண்டும் பச்சரிசினை எறும்புகளுக்கு தானம் செய்து விடலாம் இதனால் பண கஷ்டம் நீங்கி பணம் பெருக துவங்கும் என்பது நம்பிக்கை அதேபோல போல இருபத்தி ஏழு மொச்சை கொட்டைகளுடன் சிறிது வெள்ளத்தையும் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும் பிறகு ஒரு தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தில் வச்ச கொட்டை வெள்ளத்தையும் சேர்ந்து கலந்து பசுமாட்டுக்கு தரலாம் அல்லது ஓடு மாற்றில் கரைத்து விடலாம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பதினோரு வாரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்து வரும்போது பண கஷ்டம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும் அதேபோல கடன் சிக்கலில் உள்ளவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை புதன்கிழமைகளில் சக்கரத்தால் வார்சா நதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் இதேபோல் பனிரண்டு வாரமும் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் விடிவு காலம் கிடைக்கும் இலையை வைத்தும் பரிகாரம் செய்யலாம் இலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து பூஜை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் உங்களது கடன் தொகை எவ்வளவு என்பதையும் அந்த கடன் தீர வேண்டும் என்றும் எழுத வேண்டும் பிறகு வெட்டிவேர் ஒரு துண்டு நெல்மணி ஒரு ஸ்பூன் இரண்டு அருகம்புல் போன்றவைகளை வெற்றிலையில் வைத்து மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்துவிட வேண்டும் இப்போது பிள்ளையாருக்கு தீபாராதனை காண்பித்து கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் இப்படி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரும்போது பலன் கிடைக்கும் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம